Hi friends, welcome to my channel. நான் உங்கள் சபிதா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மிட்டாய் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஜெல்லி போல் எப்படி வருது அப்படின்ட்டு. இது ரொம்ப ஹெல்த்தியான மிட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 3 மந்த் வரைக்கும் வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா நீங்கள் 6 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியானதும் கூட. முடி கொட்டுது, கண் பார்வை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க டெய்லியும் இதை ஒரு ஒரு பீஸ் சாப்பிட்டு வந்தால் இந்த ப்ராப்ளம் க்யூர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கும் இது ஒரு ஒரு பீஸ் கொடுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்ட அந்தளவுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இட்லி பாத்திரத்தை வச்சுக்கிட்டேன். இதில் வாஷ் பண்ண நெல்லிக்காவை வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 10 நெல்லிக்காய், இது 1/4 கிலோ அளவு. இதை நல்லா வேக வச்சுக்கலாம். வெடித்து வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சுக்கணும். க்ளோஸ் பண்ணிடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் நல்லா வெந்திருக்கு, வெடிப்பு வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி வெடிப்பு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறட்டும். பாருங்கள், பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது மாதிரி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் இருக்க கொட்டையை எடுத்துடணும். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுலேருந்து கொட்டையெல்லாம் எடுத்தாச்சு. எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது மாதிரி எடுத்து இதை கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இருக்கிற மாதிரி இது மாதிரி கட் பண்ணும்போது நல்லா பேஸ்டாக தான் இருக்கும். சீக்கிரம் நமக்கு மசிஞ்சிடும். இல்லை அப்படியே பெருசு பெருசாக போட்டோன்னா சரியாக மையாது. அதனால தான் கட் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு பாருங்கள். இதில் பொடி பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தண்ணிலாம் எதுவும் சேர்க்கலை. அது வெந்தது அப்படிங்கிறதுனால அதில் இருக்க தண்ணியே அது போதுமான அளவுக்கு இருந்துச்சு. இது மாதிரி நல்லா பேஸ்ட்டாக்கிக்கணும். இது எவ்வளோ இருக்குன்னு நம்ம இந்த கப்பில் அளந்துக்கலாம். பாருங்கள், ஒரு கப் இருக்குது. இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நல்லா அடிக்கனமான பாத்திரமாக இருக்கணும். ஒரு கப் நெல்லிக்காய் பேஸ்ட்டுக்கு நான் 1.5 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் தித்திப்பு தேவை அப்படின்னா 2 கப் கூட சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப் மட்டும் சேர்த்துக்கிறேன்.
இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலந்து விட்டாச்சு. நெல்லிக்காவோட வெல்லம் நல்லா கலந்துருச்சு பாருங்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாகட்டும். பாருங்கள், கொதி வருது பாருங்கள். நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. அது கட்டியாகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு 1.25 ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கு கலக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிட்டாய் மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தாதான் கட்டியாகும். அதுக்காக தான் சேர்க்க போகிறோம். பாருங்கள், நெல்லிக்காவும் வெல்லமும் நல்லா வெந்துட்டுருக்கு. நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு அதில் சேர்த்துக்கலாம். கலந்துக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைனா கட்டியாக கார்ன்ஃப்ளவர் மாவு அப்படியே நின்றுடும். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஒட்டாமல் வரணும், அதுக்காக தான் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கட்டியாயிடுச்சு. இந்த பதத்துக்கு வரணும். அப்போ தான் நமக்கு மிட்டாய் மாதிரி வரும். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை கலந்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை சுற்றியும் நல்லா சமமாக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை நல்லா சமமாக தேய்ச்சி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்ககிட்ட கண்ணாடி பவுல் இருந்தால் கூட அதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கண்ணாடி பவுல் கிடையாது, அதனால் நான் இந்த டிஃபன் பாக்ஸில் போட்டுக்கிறேன். இது அப்படியே 2 ஹவர்ஸ் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. சுற்றியும் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். சுற்றியும் எடுத்து விட்டாச்சு. அப்படியே இருக்கட்டும். இதில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம கோடு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ மிட்டாய் அந்த அளவுக்கு நம்ம கோடு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்துக்கிட்டேன்.
இது மாதிரி லைன் போட்டுக்கலாம். பக்கத்தில் சுகரும் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை டச் பண்ணிக்கலாம். இது மாதிரி வச்சு தொட்டு தொட்டு வைக்கும்போது நமக்கு லேசாக ஒட்டிகிட்டு இருந்தால் கூட ஒட்டாமல் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒவ்வொரு ஸ்லைஸாக எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோதான், நம்ம மிட்டாய் ஷேப்க்கு வந்துருச்சு. இதை நம்ம இந்த சுகர் பவுடரில் போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதே போல் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அவ்வளோதான், நம்ம நெல்லிக்காய் மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் 3 மந்த் வரைக்கும் வெளியிலேயே வைக்கலாம், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு அப்பப்போ கொடுக்கலாம். காலையில் ஒன்று எழுந்து சாப்பிட்டோம் அப்படின்னா வெறும் வயிற்றில் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உணவை ருசிங்கள், வாழ்க்கையை ரசிங்கள். Thank you friends.